என் செல்ல குழந்தையே, இது உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய வாக்கு. சாதாரணமாக உன்னிடம் பேசிவிட வரவில்லை. உன் மனதில் இருக்கின்ற உண்மையை உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்க்காது என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று நான் உன் கண்ணில் படுவேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்ற குழப்பத்தோடு நாம் இருப்பதை விட நடப்பதை நாம் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு, எதையும் நாம் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு நம் வாழ்க்கையை எதிர்கொள்ள ஆரம்பித்து விட்டோம். எதையுமே யாரும் சொல்லித்தர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை அனுபவம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் ஆழமாக சில விஷயங்கள் இருக்கிறது. வெளியில் சொல்ல முடியாத பல உண்மைகள் உன் மனதிற்குள் புதைந்து கிடக்கிறது. அப்படி என்ன விஷயம் உனக்குள் இருக்கிறது? எந்த விஷயம் உனக்குள் இருந்து உன் மனநிலையை கெடுக்கிறது என்பதையெல்லாம் நான் அறிவேன். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, என் பிள்ளையை, நீ நினைத்தால் என்றோ இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் சரியாக இருந்திருக்கும். இன்று இன்னமும் நேரம் இருக்கிறது. நீ நினைத்தால் இதிலிருந்து உன்னால் மீண்டு வந்துவிட முடியும். வெளியில் வந்து இந்த உலகத்தை பார், பரந்து விரிந்து கிடக்கிறது. இங்கு எவ்வளவோ வாய்ப்புகள், எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தால் இங்கு நடத்த முடியும். ஆனால் நீயோ ஓரிடத்திற்குள்ளேயே குறுகி கிடந்து இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே பெற முடியாமல் அங்கேயே நீ குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவது போலத்தான் ஓட்டிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையை, மற்றவர்களுக்காக தியாகம் செய்வது தவறு கிடையாது. அதே நேரம் மற்றவர்களுக்காக நம்முடைய வாழ்க்கையை முழுமையாகவே இழந்து நிற்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? எல்லாவற்றிலுமே எல்லோருக்கும் சுயநலம் என்ற என்ற எண்ணம் இருக்கும் பொழுது நீ மட்டும் சுயநலம் இல்லாமல் இருப்பது நியாயமில்லை. சுயநலம் என்பது மற்றவர்களுக்கெல்லாம் அடுத்தவர்களை அழிப்பதில் இருக்கிறது. ஆனால் என் பிள்ளை, நீ யாரையும் அழிக்காமல் யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் செய்யாமல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதற்கு நீ உண்மையாக இருந்தால் போதும். உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ இருந்தால் போதும். என் பிள்ளையே, நான் உன்னை பற்றி எப்பொழுதுமே தெரிந்து வைத்திருக்கிறேன். ஆனால் உன்னுடைய ஆழ்மன ரகசியங்களை சில நேரங்களில் நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுதுதான் இந்த தாயானவள் எனக்கு சில விஷயங்கள் தோன்றுகிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய மனது எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் நான் தெரிந்து கொள்ளக்கூடாது, அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக அது வெவ்வேறு விதமாக யோசித்து கொண்டிருக்கின்றது. அது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளோடு யோசித்து கொண்டிருக்கின்றது. என்னதான் உன் மனது அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருந்தாலும் கடைசியில் அதுக்கு புரியும் அல்லவா? இது நம் வாழ்க்கை என்பது நம் மனதிற்கு புரியும் அல்லவா? நமக்கான விஷயங்களை நாம் தேடி தேடி பெற வேண்டும். நமக்கான மகிழ்ச்சியை நாம் தேடி தேடி பெற வேண்டும். நமக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் மனமகிழ்ச்சியோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் நான் உனக்காக எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கின்ற நேரம். உனக்கு என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அந்த இடத்தில் நின்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டிய நேரம். இந்த வராகியினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் இந்த காலம் உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் அது உறுதியோடு கிடைக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உன் மனதில் இருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா? நாம் இப்படியே இருப்போம், நாம் நிச்சயமாக அமைதியாக இருந்துதான் எதையுமே சாதிக்க முடியுமே தவிர இவர்களைப் போல ஆகோ ஓஹோ என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு எதையும் பெற முடியாமல் தவித்துவிடக்கூடாது. எதுவுமே கிடைக்காமல் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரம் இந்த நொடி என்பது எல்லாம் வேறு. ஆனால் அடுத்த நொடி நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன் மனதிற்குள் இருக்கின்ற மிகப்பெரிய ரகசியமே இதுதானே. வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், இந்த வாழ்க்கையை நாம் ரசிக்க வேண்டும் என்று நீ எண்ணம் கொண்டு வர தொடங்கிவிட்டாய். நம்மை சுற்றி எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்கிறது, சோதனைகள் நடக்கிறது. ஆனால் இந்த வாழ்க்கையை நாம் அனுபவபூர்வமாக இதனை அனுபவிக்க தவறக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நமக்கென கிடைக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கென வரக்கூடிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்று என் பிள்ளை இனியும் பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடியது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் கர்ம வினைகள் நம்மை துரத்துகிறது என்று தெரிகிறதோ, வாழ்க்கையில் எப்பொழுதும் நமக்காக நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றானோ, அப்பொழுதே அவன் இந்த வாழ்க்கையை ரசிக்கத் தொடங்கிவிட்டான் என்றுதான் அர்த்தம். அதுபோலத்தான் என் பிள்ளை நீயும் இந்த வாழ்க்கையை ரசிக்க தொடங்கிவிட்டாய். இதற்கு மேலும் ஒரு நொடி பொழுதும் வீணடிக்க கூடாது என்ற எண்ணத்தோடு உனக்கு எல்லாவற்றையும் நீ தெரிய வைக்க ஆரம்பித்து விட்டாய். சுற்றி இருப்பது எல்லாமும் என்னவென்றும் யோசித்து சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் என்னவென்று நினைத்து நீ எதற்கும் அஞ்சாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பி நிற்பதையெல்லாம் முழு மனதோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். இனிமேலும் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் கவனமாக புரிந்து கொண்டோமானால் நம்மை சுற்றி வரக்கூடிய எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்வோம். நமக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் நாம் சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்வோம். இந்த நொடி, இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ஒரு எண்ணம் மட்டும் நிச்சயமாக உனக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் உனக்கு நிச்சயமாக சரியான புரிதலை கொண்டு வந்து விட வேண்டும். என் பிள்ளையை, நான் இந்த வராகி உனக்காக எப்பொழுதுமே உன் முன்னால் நிற்கும் இந்த காலம் எதையெல்லாம் நான் உனக்கு நடத்த வேண்டுமோ அதையெல்லாம் நான் உனக்கு நடத்திவிட வேண்டும் என்று விரும்புகின்றேன். எந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு தந்துவிட வேண்டுமோ அதையெல்லாம் உனக்கு தந்துவிட எண்ணுகிறேன். அப்படியானால் நீ நினைத்தது போலத்தான் வாழ்க்கை வாழ்வதற்கு என்பதனை புரிந்து கொண்ட நீ நீ நிச்சயமாக எல்லா விஷயங்களிலும் முழுமையான மனதோடு அடியெடுத்து வைக்க பழகு. உனக்கு வெற்றியை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய முயற்சிக்கான பலனை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். உன்னை அவமானப்படுத்தியதும் வேதனைப்படுத்தியதும் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் பழக்கமாக இருக்கலாம். ஆனால் நீ பட்ட அவமானமும் நீ பட்ட வேதனைகளும் நான் அறிவேன். இனியும் இதற்குள் உன்னை இருக்க வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். இதிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வந்து விடுவேன். இதிலிருந்து நான் உனக்கான மகிழ்ச்சியை தந்திடுவேன். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் தெளியப்படுத்தி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நேரம் உனக்கு எது கிடைத்தது எது கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருப்பதை விட உனக்கு நடந்து முடிந்ததையெல்லாம் சரியாக நாம் தெரிந்து கொள்ள எண்ணும் பொழுது அவை அத்தனையுமே இந்த வாழ்க்கையை நமக்கே நமக்கென்று கொண்டு வந்து கொடுக்கும். என்றுமே நாமாக நின்று இந்த வாழ்க்கையை நமக்காக ஆசைப்படுகின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் வாழ்க்கை என் கைகளில் அழகாக மிளிரப் போகிறது. என் குழந்தையே, எல்லாவற்றிற்குமே ஒரு சரியான தொடக்கம் வேண்டும். அப்பொழுதுதான் அதன் முடிவும் சரியாக இருக்கும். அதுபோல நான் உனக்கு இந்த தொடக்கத்தை நல்லபடியாக தருகின்றேன். நீ இனிமேல் எதை செய்வதாக இருந்தாலும் அது நம் தாயானவளினுடைய ஆசிகளோடு நமக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எனக்கு எப்பொழுதுமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற மகிழ்ச்சியை காண வேண்டும் என்ற ஆசை, எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை காண வேண்டும் என்ற ஆசை. ஏன் தெரியுமா? நீ எப்பொழுது என் பிள்ளையாக மாறுகிறாயோ அப்பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் எதுவுமே அங்கு தங்கி இருக்காது. உனக்குள் முழுக்க முழுக்க நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே இருக்கும். அப்படி நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் வருகின்ற பொழுது உன்னுடைய எண்ணங்களும் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? உன்னுடைய சிந்தனைகளும் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? நம்மை கவனிக்க யாரும் இல்லை, நம்மை கேள்வி கேட்க யாரும் இல்லை என்று நினைக்கும் வரைதான் தவறுகள் நடக்கும். நம்மை தட்டி கேட்க யார் இருக்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் தவறுகள் செய்ய யாருக்கும் மனம் வராது. அதுபோலத்தான் உனக்கு ஒன்று என்றால் அதை தட்டி கேட்கவும், உனக்கு என்று என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சொல்லிடவும் உன் அம்மா நான் நிற்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்திவிடக்கூடாது. எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. இந்த தருணத்தை நான் உருவாக்கிடவும் இந்த சூழ்நிலையை நான் என்னவென்று உனக்கு உணர்த்திடவும் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன். இதை புரிந்து கொள்ள நீயும் தயாராக இருந்தாயானால் இந்த வாழ்க்கை இனி என்னாலும் உன் வசமாகிவிடும். என் குழந்தையை, வாழ்க்கையின் சில சூட்சமங்கள் உண்டு. இதை புரிந்து கொண்டவன் என்றோ தன் வாழ்க்கையில் தான் விரும்பிய நிலையை அடைந்து விடுவான்.
ஆனால் எப்பொழுது ஒருவனுக்கு சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கிறதோ அப்பொழுது தான் சிக்கி இருக்கின்ற இடம் என்னவென்று தெரியாமல் போய்விடும். அப்படித்தான் சில நேரங்களில் உன் வாழ்க்கையும் இருந்திருக்கிறது. இனிமேல் இதற்கெல்லாம் நேரமும் இல்லை, இதற்கெல்லாம் வேலையும் இல்லை. நீ நினைத்ததை அடைய நீ எடுக்கின்ற முயற்சிகளை நிச்சயமாக நீ எடுத்துக்கொண்டே இரு. உனக்கு நடப்பதை நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். உனக்கு கிடைப்பதை நான் தெளிவாக கொடுக்கிறேன். எந்த நிலையிலும் நான் இருக்கும் இந்த நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். நான் இருக்கும் நேரம் உனக்கு வெற்றி என்ற ஒன்றை நான் உறுதிப்படுத்தி கொடுப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நான் உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கை உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நான் எப்பொழுதுமே உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். இந்த வராகி நினைத்த மாத்திரத்தில் நினைத்தது போல உனக்கு எல்லாவற்றையுமே நான் சொல்லிக் கொடுக்க எண்ணுகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு எல்லாவற்றையுமே நான் மீண்டும் மீட்டெடுக்க நினைக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எந்த பொழுதாக இருந்தாலும் அது உனக்காகத்தான் விடிந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காக, அவருக்காக, இவருக்காக என்பதையெல்லாம் நினைத்துவிட்டு உனக்காக என்ற எண்ணத்தோடு நீ வாழத் தொடங்கிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக உனக்கு நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கும் என்பதனை உனக்கு உணர்ந்து கொள்வாய். இத்தனை விஷயங்கள் நடக்கின்ற பொழுதிலும் கூட மற்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கிடாமல், மற்ற சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து நீ வருந்தாமல், என் பிள்ளை, நீ எதை சாதிக்க இங்கு நாம் பிறந்திருக்கிறோம் என்று நினைத்தாயோ அதை சாதிக்க தொடங்கிவிடு. எல்லாமும் ஒரு நாள் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் வரை இனி யாருக்குமே எந்த நன்மைகளும் நடந்துவிடப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் கொடுக்கும். அதற்கு தகுந்தது போல உன் மனநிலையும் இந்த தாயின் அரவணைப்போடு மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, இன்றைய பொழுது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொடுக்கும் பொழுதாக இருக்கட்டும். நீ கலங்கியதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகின்ற பொழுதாக இருக்கட்டும்.
காரணமில்லாமலும் கலக்கமில்லாமலும் இந்த வராகி ஒரு பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்பது கிடையாது. ஒரு பொழுதும் அது உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் நடத்தாமலும் போகாது. இன்று இந்த பொழுது உனக்கான பொழுது என்பது உன் மனதில் இருக்கட்டும். அமாவாசையின் விடியல் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கப் போகிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.